ஆமாம் ரோசி, எங்கே போயிருந்த? காலேஜ் முடிச்சுட்டு அம்மாவையும் அப்பாவும் பார்த்துட்டு வரேன்னு தானே சொல்லி போனேன். ஒரு ஃபோன் இல்லை, ஒரு மெசேஜ் இல்லை, எதுவுமே இல்லையே. நாலு வருஷம் உனக்கோசரம் வெயிட் பண்ணேன் தெரியுமா?
அதுவா, நான் இங்கிருந்து உன்கிட்ட சொல்லிட்டு நான் எங்க அப்பா எங்க அம்மாவை பார்க்க போயிருந்தேனா, அங்க திடீர்னு வந்து அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத போயிடுச்சு. அதனால பிஸ்னஸ் எல்லாம் நானே பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. சரி, எப்பயுமே ஃபோன் நம்பர் வந்து ஃபோனில் தானே சேவ் பண்ணுவேன், எனக்கு மைண்டில் இல்லை. அதனால உன் ஃபோன் நம்பர் இல்லை, யாருடைய கான்டாக்டும் என்னால் பண்ண முடியல. அதனால நான் அமெரிக்காவுக்கு போய் இப்போ எட்டு வருஷம் ஆகுது. நேற்று தான் வந்தேன். வந்த உடனே உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டோடனே எனக்கு ரொம்ப சங்கடமா போயிடுச்சு.
என்ன செய்யுது ரோசி, நாம் ஒன்று நினைச்சா கடவுள் ஒன்று நினைக்கிறாரு இல்லை. அழாத ரோசி, தயவு செஞ்சு அழாத. நீ அழுறதை பார்த்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
என்னடா இது, தொடப்பங்குச்சிக்கு கை கால் முளைச்ச மாதிரி இருக்குது. இது எதுக்கு கலந்துட்டு கிடக்குது? போய் பார்ப்போம்.
வா மீனா, போய் காஃபி எடுத்துட்டு வா மீனா. இது எனக்கு கூட படித்த பொண்ணு.
ஹாய் மீனா.
வாங்க வாங்க. ஜூஸ் குடிக்கிறீங்களா, இல்லை காஃபி குடிக்கிறீங்களா, இல்லை டீ போட்டு வரட்டுங்களா?
உங்க இஷ்டம், எது இருந்தாலும் போட்டு வாங்க, நான் குடிப்பேன்.
ம் எது இருந்தாலும் குடிப்பாளாமே. ஒரு டம்ளரு பாய்சன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா குடிச்சிருப்பாளா என்னமோ தெரியல. ஏனுங்க மாமா, உங்களுக்கு என்ன கொண்டு வரட்டும்?
மீனா, ஒரு டம்ளர் காஃபி எடுத்துட்டு வந்துருமா?
சரிங்க மாமா, எடுத்துட்டு வரேன்.
காளியப்பா, என்ன உங்க வில்லேஜ்ல இருந்தாங்களா மாமான்னு சொல்றாங்க? பேசும்போது மாமா மாமான்னு சொல்றாங்களே, ஏன்?
அதுவா, ஏதோ ஒரு சீரியல் பார்த்து ரோசி என்னங்க ஏங்கன்னு தான் சொல்லி கூப்பிட்டு இருந்தா. திடீர்னு சீரியலை பார்த்து நான் மாமான்னு தான் கூப்பிடுவேன்னு சொல்லிட்டா. சரி எங்கேயோ கூப்பிடுன்னு சொல்லி நானும் விட்டுட்டேன். சரி மீனா, நம்ம வெளியில் போய் பேசுவோமா? ரொம்ப நாள் ஆச்சு உன் கூட வெளியில் போய், அதனால வெளியில் போவோம். மீனா, நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வரோமா, எங்களுக்கு காஃபி வேண்டாம்.
ஏயா, அவ கூட ஊர் சுத்துறதுக்கு உனக்கு காஃபி வேண்டாமா? போயிட்டு வரோம். இன்னைக்கு உண்டு உண்டு உனக்கு கச்சேரி. சரிங்க, போயிட்டு வாங்க மாமா.
காளியப்பா, நல்ல டைப் இல்லையா உன் ஒய்ஃபு? சரி போலாமா?
ஏம்மா, எதுக்குமா அவங்கள வெளியில அனுப்பிவிட்ட? வீட்டில் உட்காந்து பேசும்போதே அவங்க பேசுறதெல்லாம் காது கொடுத்து கேட்க முடியாது. இப்போ வெளியில அனுப்பிட்டியே, பரவாயில்லைங்கம்மா. ஏன்னா நான் பாட்டுக்கு பாத்ரூம்ல இருந்து அவளை கூப்பிட்டு அதை சொல்லி இதை சொல்லி என்னை கூப்பிட்டு விட்டு வயிறு வேற ஒன்று கடமுடா கடமுடானது. போயிட்டு வரட்டும், உங்க ஒப்பனுக்கு உனக்கு இன்னைக்கு இருக்குது. இப்பயாச்சும் என்னை கக்கூஸ் போறதுக்கு விடு என்னை நிம்மதியா. சரியான லூஸ் அம்மா இது. வாழ்க்கையே எங்க போகுமா? இது கக்கூஸ் தான் இதுக்கு முக்கியமா போச்சான். ச்சே.